என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டில் சாப்பிடுவோம்ல கேசரி, சேமியா கேசரி. ரவா கேசரி இல்லை, இது சேமியா கேசரி. இது ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். ரவா கேசரினா யாருக்கும் ரொம்ப அவ்வளோ இஷ்டப்படாது. ஆனால் சேமியா கேசரி எல்லாருக்கும் பிடிக்கும். அது செய்கிறது ரொம்ப எளிய முறை, ரொம்ப சிம்பிளான முறையில் இப்போ பார்ப்போம், செய்ய போகிறோம். கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய சேமியா கேசரி சுவையான சுவை, அவ்வளோ ருசியாக இருக்கும். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிக்கும். அந்த சேமியா கேசரிக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது வறுத்த சேமியா. வறுத்த சேமியா வறுத்திருந்தாலும் நம்ம திருப்பி நெய்யில் எண்ணெயில் ஊற்றி வறுப்போம். முந்நூறு கிராம் சேமியா, முந்நூறு கிராம் சர்க்கரை ஜீனி. முந்நூறு கிராம் எடுத்தால் முந்நூறு கிராம், நூறு கிராம் எடுத்தால் நூறு கிராம். ஒரு இருபத்தஞ்சி கிராம்லேருந்து முப்பது கிராம் இருக்கும். முந்திரி அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்குங்க. அதே மாதிரி இதுவும் முப்பதுலேருந்து நாற்பது கிராம் இருக்கும். இதுவும் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி கூட்டிக்குங்க, குறைச்சிக்குங்க. நூறு கிராமுக்கு ஐம்பது கிராம் எண்ணெய் நெய் சேர்ந்து, நூறு கிராம் எந்த பொருள் எடுத்திருந்தாலும் சேமியா எடுத்தால் அதுக்கு ஐம்பது கிராம் நெய், ஐம்பது கிராம் எண்ணெய். அப்போ முந்நூறு கிராம் எடுத்திருக்கோம். அப்போ நூறு கிராம் நெய், ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய். இந்த சேமியாவில் பாதி எண்ணெய். இது ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கோம். வாசனைக்காக ரோஸ் வாட்டர் சேர்க்க போகிறோம். தீ மீடியமாக வச்சுக்கோங்க, ஏன்னா நம்ம சேமியாவை வறுக்க போகிறோம், அதனால் மீடியமாக வச்சுக்கோங்க. நல்ல அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா சர்க்கரை எல்லாம் போட்டு நம்ம கிண்டணும். அது கொஞ்சம் அகலமான வானொலி எடுத்து வச்சுக்கோங்க. வானொலி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம முந்நூறு சேமியா எடுத்திருக்கோம். அப்போ முந்நூறில் பாதி நூற்றி ஐம்பது. இந்த நூற்றி ஐம்பதுங்கிறது நெய் நூறு கூட ஊற்றிக்குங்க, ஐம்பது கூட ஊற்றிங்க, மீதி எண்ணெயும் நெய்யும் சேர்ந்து நூற்றி ஐம்பது கிராம். இப்போ நம்ம நெய் நூறு கிராம் ஊற்ற போகிறோம். ஐம்பது கிராம் ஆயில், ஐம்பது எம்எல் ஆயில். இப்போ இதில் இது நூறு எம்எல் நெய். இதில் பாதி இப்போ சேர்த்துக்கிறேன், பாதி லாஸ்ட்டில் சேர்த்துக்குவோம். இப்போ இதில் பாதி சேர்த்துக்கிறேன். இப்போ தவா சூடாயிருச்சு, எண்ணெய் நெய்யும் சூடாயிருச்சு. மிதமான சூடு இருந்தால் போதும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம முந்நூறு சேமியா எடுத்திருக்கோம். முப்பது கிராம் முந்திரி. முந்திரி லைட்டாக கலர் மாற ஆரம்பிக்குது. இந்த டைமில் முந்நூறு கிராம் சேமியாவுக்கு முப்பது கிராம் முந்திரி எடுத்தோம். முப்பது கிராம் கிஸ்மிஸ் திராட்சை, காஞ்ச உலர்ந்த திராட்சை போட்டுட்டு உடனே ரொம்ப நேரம் வைக்காதீங்க. பலூன் மாதிரி உப்புன உடனே உடனே எடுத்துடணும்.
திராட்சை திரண்டு நல்லா பலூன் மாதிரி உப்பிருச்சு. இப்போ உடனே டக்குன்னு எடுத்துடணும். இப்போ நம்ம இந்த பாருங்கள், இந்த கப்பில் முந்நூறு கிராம்ங்கிறது மெஷர்மெண்ட்டு. இந்த கப்பில் நான் இதில் ஒரு கப்பு சேமியா எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த கப்பு அளவு வச்சு தான் நான் ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்ற போகிறேன். இந்த கப்பு அளவு வச்சு தான் முந்நூறு கிராமுக்கு முந்நூறு கிராம் சீனி எடுக்க போகிறேன். அதனால் அந்த அளவு கப்பு வச்சுக்கோங்க. சேமியாவை நல்லா நொறுக்கி இந்த கப்பில் அளவு எடுத்துக்கோங்க. அப்படி அளவு தெரியாதவங்க இடையில முந்நூறு கிராம் எடுத்திங்கன்னா இரநூறு கிராம் நூறு கிராம் நீங்கள் என்ன எடுக்கிறீங்களோ அந்த நூறு கிராமுக்கு நூற்றி ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றணும். இரநூறுனா இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றணும். ஒன்றுக்கு ஒன்றரை. இப்போ அந்த சேமியாவை இதில் போட்டுக்கிடுவோம். நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா பொறுமையாக வறுத்துங்க. சேமியாவை நம்ம எண்ணெயில் எவ்வளோ வறுக்கிறோமோ அவ்வளவுக்கு அந்த சேமியா கேசரி வந்து ருசியாக இருக்கும். பொழு பொழுப்புல நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருக்கும். எடுத்து சாப்பிடும்போது தனித்தனியாக வரும். இல்லைன்னா பிசு பிசுன்னு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறோம். இது ஏற்கனவே வறுத்த சேமியா தான் இருந்தாலும் நம்ம வறுக்கிறோம். இப்போ இந்த பக்கத்தில் இங்கே சேமியா வறுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு சுடுதண்ணி வைக்கணும். சுடுதண்ணிக்காக ஒரு பாத்திரம் வச்சுக்கிடுவோம். இந்த பாத்திரம் வச்சுட்டு இந்த பாருங்கள், இந்த பாத்திரத்தில் நான் ஒரு பா ஒரு முந்நூறு சேமியா இந்த ஒரு பாத்திரம் மெஷர்மெண்ட் வந்தது. இந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஒன்றரை தண்ணி ஊற்றணும் அளவில். பாருங்கள், ஒன்றரை. இது ஒன்று ஊற்றிருக்கேன். இன்னும் ஒரு அரை தண்ணி ஊற்றணும். இது தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இனிப்பை தூக்கி காட்டுறதுக்காக ஒரு சிட்டிகை சும்மா இருந்தால் ஒரு பிஞ்சு பிஞ்சு உப்பு போடுறேன். மிதமான தீயில வச்சு, மினிமமான தீயில வச்சேன். இந்த பாருங்கள், நல்லா நம்ம சேமியாவுடைய கலரு கோல்டன் ப்ரௌனாக மாறி இருக்குது. கருகலை, கருகாமல் பாருங்கள், கருகிடக்கூடாது. நல்லா கோல்டன் ப்ரௌனாக மாறி இருக்குது. தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி இந்த பக்கம் கொதிக்குது. இதை தூக்கி ஊற்றணும். ஏன்னா அந்த தண்ணி ஒன்றுக்கு ஒன்றரை அளவு கட்டியிருக்கான். அளவு கட்டின தண்ணியை இப்போ ஊற்ற போகிறோம். மெதுவாக ஊற்றுங்க, எட்டை இருந்து ஊற்றுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. இப்போ நம்ம சுடுதண்ணி ஊற்றிருக்கோம். ஒன்றுக்கு ஒன்றரைங்கிற கணக்கு வச்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்தோம். அதே பாத்திரத்தில் அளவெடுத்து ஒன்றா பாத்திரம் தண்ணி சேர்த்துருக்கோம். இதுவே இதுக்கு போதுமானது. இது நல்லா வெந்து சுண்டி வரணும்.
ஊற்றின தண்ணி நம்ம அளவு கட்டி ஊற்றினோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணிக்கு சரியாக வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் சுண்டணும், சுண்டி நல்லா வரணும். இந்த டைமில் கலர் பவுட்ரு தேவை. கலர் தேவைன்னா கலர் சேர்த்துக்குங்க, வேணாம் ஒயிட்டாக இருக்குன்னா இருக்கட்டும். கலர் சேர்த்தா தான் கேசரிக்கு ஒரு கலர் கொடுக்கும். சும்மா லைட்டாக ஒரு பிஞ்சு கேசரி பவுட்ரு சேர்த்தோம்னா கேசரி கலர் வரும். ஒரு பிஞ்சு கேசரி பவுட்ரு ஒரு பிஞ்சு சேர்க்குறேன், போதும். இதை நம்ம இப்போ கேசரி கலரு அதான் பிடிக்கும் எல்லாருக்கும். இப்போ முந்நூறு கிராம் சேமியா சேர்த்தோம், முந்நூறு கிராம் சர்க்கரை சேர்க்கணும். இதில் நம்ம சேமியா அளந்தோம், அதில் பாதி ச சேமியாங்கிறது ஃபுல்லாக இருக்கும். அளவில் பார்த்தா முந்நூறு கிராம் கம்மியாக இருக்கும் சர்க்கரை. ஏன்னா திடமான பொருள் இது, வெயிட்டான பொருள். பாருங்கள், தண்ணி நல்லா சுண்டிருச்சு. தண்ணி இல்லை, நல்லா ட்ரையாக சுண்டிருச்சு. இந்த டைமில் அடி பிடிக்கும், கொஞ்சம் ட்ரை ஆகிறதுக்காக நல்லா கையை விடாமல் கிண்டுங்க. நம்ம அளந்து வச்சுருக்கோம்ல சர்க்கரை, இதை இதில் சேர்த்துருவோம். முந்நூறு கிராம் சர்க்கரை. இனிப்பு தேவைக்கு தகுந்த மாதிரி கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நூறு ஐம்பது கிராம் நூறு கிராம் கூட்டினாலும் கூட்டிக்கலாம். ஒன்றுக்கு ஒன்று, முந்நூறுக்கு முந்நூறு கிராம் சர்க்கரை. இப்போ கெட்டியாக இருந்தது, சர்க்கரை போட்டோன்னே நல்லா இலக்கம் கொடுத்து மறுபடியும் தண்ணியாக மாறும், மறுபடியும் கெட்டியாக மாறும். அப்படியே நம்ம சர்க்கரை போட்டோன்னே முதல்ல இ- இறுக்கமாக இருந்தது, இப்போ இலக்கி நல்லா தண்ணியாக இருக்குது. இப்போ நம்ம திருப்பியும் கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரி லைட்டாக பரட்டிட்டு இப்போ மிச்சம் இருக்கிற நெய்யை நம்ம ஐம்பது கிராம் ஊற்றிட்டு ஐம்பது கிராம் மச்சம் பார்த்தீங்களா, அந்த நெய்யை ஊற்றிடுவோம் லாஸ்ட்டாக. இந்த ஏலக்காய் சர்க்கரையும் சேர்த்து நுணுக்கி வச்சுருக்கோம். அந்த ஏலக்காய் பொடி லைட்டாக தூவிக்கிடுவோம்.
இப்போ பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். கொஞ்சம் இறக்கி வச்சோன்னே அதுவே கெட்டியாக மாறிடும். பக்குவம் இதில் எதுவுமே கிடையாது. சர்க்கரை கொட்டினதுக்கப்புறம் ஒரு ஏழு நிமிஷம் அல்லது எட்டு நிமிஷம், நிமிஷத்தில் கணக்கு வச்சுங்க. இதை பாருங்கள், சட்டியை நான் அப்படி பெரட்டுறேன், அது சேர்ந்து ஓடி வருது பாருங்கள். அப்படியே சட்டியில் ஒட்டாமல் அப்படியே ரவுண்ட் அடித்து வருது பாருங்கள், பார்த்தீங்களா? சட்டியிலேருந்து அப்படியே ரவுண்ட் அடித்து அப்படியே வரும், ஒட்டாமல் ரவுண்ட். இதுதான் பதம். இந்த பதத்தில் நம்ம தீயை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா முந்திரி திராட்சை, அதை இதில் சேர்த்துக்கிறோம். வாசனை கொஞ்சம் நல்லா அருமையாக இருக்கிறதுக்காக pure rose water, pure rose water, சாதா வா கடையில் விற்கும் மாதிரி இல்லை இது, அதை விட கொஞ்சம் தரம் கூட உள்ள ஃபுட் கிரேடு, ஃபுட் கிரேடில் உள்ள ரோஸ் வாட்டர் சும்மா ஒரு அஞ்சாறு ட்ராப், வாசனைக்காக ஒரு அஞ்சாறு ட்ராப் போட்டுட்டு அப்படியே ஒரு கலர் கலரி பரட்டி விட்டுட்டு தீயை ஆஃப் பண்ணிடுறேன். பார்க்க அழகான, செய்ய ரொம்ப எளிமையான, சாப்பிட ரொம்ப சுவையான கல்யாண வீட்டு சேமியா கேசரி ரொம்ப ஈஸியாக எளிமையாக செஞ்சுருக்கோம். ருசி அபார ருசி. இதை செஞ்சு ஒரு ரெண்டு ஹவராவது ரெஸ்ட் கொடுக்கணும். ரெஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் தான் அது கெட்டித்தன்மை. பார்க்கும்போது நம்ம இலகுன மாதிரி இருக்கும். நம்ம அந்த டைமில் நான் காட்டின பாருங்கள், அந்த பக்குவத்தில் எடுத்து வச்சுட்டு ரெண்டு ஹவர் விட்டுருங்க. அருமையாக அழகாக அப்படி கரண்டியில் எடுத்தால் கொழுக்குன்னு ஒழுகும். எதுவுமே அந்த கரண்டியில் ஒட்டாது, ஒட்டாமல் விழுகும். அருமையான ருசி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்க வேண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரா.